இப்போ அகஸ்தியனை பற்றி நாம் அவன் வாழ்வில் அவன் பெற்ற உணர்வினை நாம் தியானித்து நம் உடலுக்குள் சேர்த்து விட்டால் இது துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரத்தின் தன்மை அடைந்து துருவ மகரிஷி ஆகும்போது தான் பெற்ற சக்தியை தன் மனைவிக்கு ஓதி அந்த மனைவியும் அவ்வழியில் பெற்று தான் கணவனால் பெற்ற சக்தி கணவன் மீண்டும் உயர்ந்த சக்தி பெற வேண்டும், அந்த அருள் எனக்கு என்றும் கிட்ட வேண்டும் என்று எண்ணி இயங்குகின்றது.
அவர்கள் இருவருமே அந்த உணர்வின் தன்மை எடுத்து என்னை நோக்கி துருவத்தின் ஆற்றலை கண்டுணர்ந்த இந்த உணர்வினை அவன் இளமை பருவத்திலிருந்து நடந்த நிகழ்ச்சியை அவனுக்குள் உருவாக்கி உணர்வை அறிவாக இயக்கியேன். தான் மனையாளுக்கு போதித்து அந்த உணர்வின் தன்மை மனைவியும் நுகர்ந்தறிந்து உணர்வின் தன்மை உடலாக்கப்படும் போது அவன் கண்ட பேருண்மையும் மனைவியும் காண்கின்றது. ஆச்சரியப்படுகின்றான், அதிசயப்படுகின்றான். அவ்வாறு உருபெற்ற உணர்வின் தன்னை கணவனால் நான் அறிந்தேன் என்பதும் தான் சொன்னதை மனைவி அறிந்ததென்றும் இருமனமும் ஒன்று விடுகின்றது, இரு உயிரும் ஒன்று விடுகின்றது. இப்படி வாழ்ந்தவர்கள்தான் சத்தியவான் சாவித்திரி. இந்த கொடுமையான தீமைகளிலிருந்து விடுபடும் சக்திகள் பெறுகின்றன. அருள்வழி பெற வேண்டும், பேரருள் பெற வேண்டும் தன் கணவன் என்று எண்ணுவதும், தன் மனைவி அத்தகைய சக்தி பெற வேண்டும் என்றும் இரு உணர்வும் உருவாக்கி இந்த மனித உடலிலேயே உருபெற்ற பின் இந்த உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்தையும் பேரருள் ஓர் இயக்க சக்தியாக தீமை நன்மைகள் இருந்தாலும் அது தனது புகந்த நிலையாக உணர்வின் இயக்கங்களை மாற்றுகின்றான் பேரருளாக இருவரும். இவ்வாறு அந்த உணர்வினை இருவரும் ஒன்றென இணைந்து பேர் அருளாக பெற்று பேர் ஒளியாக மாற்றி அனைத்தையுமே ஒளியாக மாற்றும் சக்தி இந்த உடலிலே பெறுகின்றனர். எதை கூர்மையாக பார்த்தனரோ அதன் வழி கொண்டு இந்த உடலை விட்டு சென்ற பின் அதுவே எல்லையாக முதல் மனிதன் கணவனும் மனைவியும் இந்த துருவ நட்சத்திரமாக உருவருகின்றனர். பல லட்சம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் முதல் மனிதன் விண் செல்கின்றான். அதனின்று வரும் உணர்வினை சூரியன் காந்தப்புலனில் கவர்ந்து பிரபஞ்சத்தில் பரவச் செய்கின்றது. அதை நாம் நுகர்ந்தறிந்தால் நமது வாழ்க்கையில் வரும் நஞ்சினை வெல்லும். எப்படி ஒரு ஆவியின் தன்மை தன் உடலுக்குள் இருந்தாலும் அதை அடைத்திடும் வல்லமை பெறுகின்றது. இதைத்தான் நாமும் சொல்லுகின்றோம். நாம் உடலில் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் வேதனை படுவோரை நுகர்ந்தால் ஜீவ அணுக்களாக மாற்றுகின்றது. அந்த உடலின் நோயின் உணர்வுகள் நமக்குள் அதிகமாக வளர்ந்து அந்த அணுக்கள் வளர்ந்து விட்டால் அந்த நோயான ஆன்மா இறந்து விட்டால் அந்த ஆன்மா இவர் உடலுக்குள் வந்து ஜீவ ஆன்மாவாக மாறத் தொடங்கி வருகின்றது. ஏனால் அந்த உடலில் விளைந்த விஷயத்தின் தன்மை நாம் கேட்டறிந்து பருவமாக அகன்று பக்குவமாக அவருக்கு பல உதவி செய்தாலும் அந்த வேதனை என்ற உணர்வு நாம் நுகர்ந்த பின் அந்த அணுக்களாக பெருகி நமக்குள்ளும் அந்த உணர்வுகளை தூண்டும் உணர்ச்சிகள் வளைந்து, ஆனால் எவர் உடல் என்று உருவத்ததோ அந்த மனிதன் இறந்தால் இந்த உடலுக்குள் வரப்பட்டு இந்த உடலையும் வீழ்த்திடும் தன்மை வருகின்றது. இதை குறிப்பதற்குத்தான் அன்று அகஸ்தியன் சொன்ன நிலையை இவர்கள் வேறு விதமாக மாற்றினார். தீமை என்ற உணர்வு நமக்குள் வந்தாலும் அந்த பேரறின் உணர்வின் தன்மை தனக்குள் வரப்படும் போது இதை அடக்கி தனக்கு உகந்ததாக மாற்றிக்கொள்ளும் நிலை என்பதை உணர்த்தினாலும் இது ஜோக்கு மாதிரி இங்கே கொண்டு வந்துள்ளார். இதில் ராஜாஜி எழுதிய காவியத்திலும் அவன் கணபதியை வணங்கினான், அதனால் தான் அவன் மற்றதை அடக்கும் வல்லமை பெற்றான் என்று. ஆக நாம் பல கோடி சரீரங்களை கடந்து அகஸ்தியன் கணங்களுக்கு அதிபதியாக நஞ்சினை வென்றிடும் உணர்வு பெற்றான். ஆகவே அவன் கணங்களுக்கு அதிபதி என்ற உணர்வினை வரவேற்றான். அதன் உணர்வின் தன்மை கொண்டுதான் ஒளியின் சரீரமா ஆனான். அவனின்று வரும் உணர்வினை ஒளியின் நிலையை மாற்றும் சூரியன் அதை கவர்ந்து அலைகளாக பரப்பப்படும் போது அவனின்று வரும் உணர்வினை நாம் இப்போது நுகர்வதற்கு இந்த காலை துருவ தியானத்தை வைத்துள்ளோம். ஏனென்றால் இந்நேறு வரை உங்களுக்கு உபதேசித்தது இதுவே உங்களுக்கு தியானமாகின்றது. அவன் ஆதியில் பெற்ற உணர்வும் அவன் அருளொளி பெற்று பேரொளி என்ற நிலை, பேரருள் என்ற நிலையை பெற்று பேரொளி ஆனது துருவ நட்சத்திரம். உங்கள் நினைவின் ஆற்றல் அங்கே சென்று இப்போது நாம் தியானிக்கும் போது ஓம் நமச்சிவாய் என்று உங்கள் உடலுக்குள் இது உருவரும். அந்த அருளை உங்களுக்குள் பெருக்கி மீண்டும் இதை நினைப்படுத்தினால் இந்த சக்தி உங்கள் உடலை பெருகச் செய்வதற்கு இது இப்போது துருவ தியானம் என்ற நிலையில் துருவ பகுதியில் வரும் இந்த உணர்வினை நாம் உங்கள் உடலில் இதை உணர்வை பதிவு செய்து கொண்ட பின் உங்கள் நினைவின் ஆற்றலை துருவத்தின்பால் துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தினால் அதனின்று வரும் உணர்வினை நீங்கள் எளிதில் காணலாம். உதாரணமாக எந்த நண்பருக்குள் நன்மை செய்தான் என்ற நிலையில் வரப்படும் போது எந்த நண்பன் நமக்கு உதவி செய்தானோ அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாகின்றது. அவன் அமெரிக்காவில் இருப்பதும் நன்மை செய்தான் என்றால் உடனே வித்தராகின்றது. அன்று அவருடைய காரியங்கள் நன்மை ஆகின்றது. தீமை செய்தான் என்று உணர்வை நமக்குள் பதிவாக அடப்பாவி சொன்னால் கூட குறை ஓடுகின்றது, அந்த காரியங்களும் தடைபடுகின்றது. இதை போல நாம் தீமை செய்வோம் எண்ணும் போது நமக்கு தீமையின் உணர்வாகி அந்த காரியங்கள் கெடுகின்றது. தீமையின் அணுக்களுக்கு உணவு கிடைத்து நமக்கு மீண்டும் அது வீரியமடைந்து மனிதனை மீண்டும் கடும் நோயாக உருவாக்கி ஒதுக்கி விடுகின்றது. ஆனால் அதே சமயம் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உங்களுக்குள் பதிவாக்கப்படும் போது இதன் வெளிக்கொண்டு உங்கள் எண்ணமும் நிலைவு அனைத்தையும் துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தும் போது நீங்கள் எப்போது இந்த வாழ்க்கையில் நாம் அன்புடன் பரிவுடன் பரிவுடன் பாசத்துடன் பண்புடன் பிறருடைய நோய்களை கேட்டு அவருடைய கஷ்டங்களை கேட்டு உணர்ந்தார் இவை அனைத்தையும் நமது உயிர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று தீய வினைகளை உருவாக்கும் அணுக்களாக மாற்றி வருகின்றது. ஆக பரிவும் பண்பும் ஆக பாசமும் உயர்ந்ததுதான். அதில் விஷம் பட்டால் என்ன செய்யும்? அந்த இயக்கமே மாறிவிடும். ஆகவே இதை போன்ற நிலைகள் நமக்குள் மனிதன் என்ற நிலை வந்த பின் நமது உடலோ உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. நம் உடலிருந்து வரக்கூடிய மனத்தை காட்டியா தெரிந்து கொள்ளும் சக்தி வருகின்றது. அவன் தீமை செய்கிறான் என்று தெரிகின்றோம். அதை நுகர்ந்தால் நமது உயிர் அந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு அறிய செய்கின்றது. இருந்தாலும் நுகர்ந்ததை தமது உயிர் அணுவாக மாற்றும் தன்மை பெறுகிறது, அணுவாக மாற்றும் தன்மை பெறுகிறது. ஆகவே ஓம் நமச்சிவாய் என்று அந்த அணுவாக மாற்றி பார்த்தோம், கேட்டோம், உதவி செய்தோம். ஆனால் நமக்குள் அந்த கடும் விஷயத்தின் தன்மை, ஆனால் உதவி செய்த நன்மை கொண்ட அந்த உணர்வும் நமக்குள் இழந்து விடுகின்றது. பின் நன்மை செய்தனே எனக்கு நோய் வந்தது, நன்மை செய்தனே எனக்கு நோய் வந்தது என்றுதான் நாம் துடிக்கின்றோம். ஆகவே இத்தகைய நிலைகள் நமக்குள் வரும்போது அதை உள்புகாது தடுத்தல் வேண்டும். இப்போது நோய் என்ற நிலை வந்தால் நாம் தியானத்தில் பெற்ற இந்த அரும்பெரும் சக்தியின் துணை கொண்டு ஈஸ்வரா, ஒரு நோயாளியோ நண்பன் கஷ்டப்படுகிறான் என்றோ துயர்படுகிறான் என்றோ வேதனைப்படுகிறான் என்றோ நண்பர் அல்லாத ஒருவருக்கொருவர் கோபித்து ஒருவரொருவர் தாக்கிக் கொள்வார் என்றால் அந்த உணர்வின் தன்மை ஒட்ட ஒட்ட சண்டை போடாம இந்த உணர்வை நீங்கள் நுகர்ந்தறிந்து விட்டால் பார்க்கிற மண்டை இது வந்துடும், உடல்ல குத்தல் வந்துடும், மூட்டுக்கு மூட்டு வலியும் வந்துடும். எவனும் சண்டை போடுறான், ஒருத்தருக்கு ஒருத்தன் அடிக்கிறான், கண்ணில் பாக்குறோம். இந்த உணர்வின் தன்மை அணுவாகி விடுகின்றது. அத்தகைய இடி உணர்வினை நுகர்ந்து உணவாக உட்கொள்ளும் நிலை வருகின்றது. நாம் நுகர்ந்தால் இந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் அந்த உணர்ச்சி ஊண்டும் போது தலை அடிக்கின்றது, தலை இருக்கின்றது, மூட்டு வலிக்கின்றது என்று நாம் கூறுகிறோம். அத்தகைய அணுக்கள் உருவாக்கி விடுகின்றது. நாம் தவறு செய்யவில்லை. அவ்வாறு நமக்குள் வராது தடுக்க வேண்டும் என்றால் நாம் எதை செய்ய வேண்டும்?
என்பதனை சற்று சிந்தித்தல் வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இப்போ உங்களுக்கு கொடுத்த இந்த நிலை கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் பார்த்து கேட்டுணர்ந்த உணர்வுகளை அணுவாக மாற்றுவதற்கு முன் ஈஸ்வரா என்று உங்கள் நினைவினை உங்கள் துருவ மத்தியில் செலுத்துங்கள். உங்கள் உயிரான ஈசனிடம் வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நான் பெற வேண்டும். எங்கள் உடல் முழுதும் படர வேண்டும். எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவனுக்கு பெற வேண்டும் என்று என்றால் நுகர்ந்து உணர்வு கொண்ட பின் ரத்தத்தில் கலந்து நம் உடலுக்கு பரவுவதற்கு முன் நாம் நினைவின் எண்ணத்தை எப்படி அமெரிக்காவில் இருப்பவனுக்கு நன்மை செய்தான் என்றால் உடனே அதை இயக்கி நம்மை அறிய செய்கின்றான். இதே போல நம்ம உடலுக்குள் உருவான இந்த உணர்வின் தன்மை உயிரான ஈசனிடம் வேண்டி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேர்வழியும் பெற வேண்டும் என்று ஏங்கினால் அந்த உணர்வை கண்ணின் நினைவை உடலுக்குள் செலுத்தும் போது கண்ணால் தான் தீமை அறிகின்றோம். ஆனால் அதே சமயத்தில் உணர்வின் நுகர்ந்தறிந்து நமக்கு உடலை உருவாக்கியதுதான். தீமை என்ற உணர்வை நுகரப்படும் போது அதே எண்ணங்கள் வருகின்றது. பின் அந்த உணர்வின் தன்மை உடலாகின்றது. மீண்டும் அந்த மனிதனை பார்க்கும்போது அந்த எண்ணங்கள் வருகின்றது. கண் கொண்டு பார்த்தது அன்று நோயாளி என்ற நிலையை அறிகின்றது. ஒருவன் தீமை செய்கிறான் என்று பார்த்த பின் பதிவாக்கி விடுகின்றது. மீண்டும் அவனை பார்த்த பின் அந்த எண்ணங்கள் நமக்குள் தோற்றுவிக்கின்றது. அதே உணர்ச்சியின் தன்மை பயப்படும் நிலை உருவாகின்றது. இப்படி எண்ணங்களால் நமக்குள் உருவாவதும் பின் கண்ணின் நிலை கொண்டு மீண்டும் இப்படி நமக்குள் பல உணர்வுகள் மாறிக்கொண்டே உள்ளது. இதிலிருந்து மனிதன் நாம் விடுபடுதல் வேண்டும் என்பதற்கு தான் இன்று அருள் மகிழ்ச்சியின் பேரருளை உங்களுக்குள் பதிவாக்கி நீங்கள் நினைவாக்கும் போது பேரொளி என்ற நிலையை மாற்றிட முடியும். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் சலிப்போ சஞ்சலமோ கோபமோ கொதிப்போ வெறுப்போ பயமோ விபரீத விளைவுகளை கண்ணுற்று பார்த்த பின் நாம் நுகர்ந்தால் நம் உடல் நடுக்கமாகவும் இரவிலே தூக்கமின்மையும் வல்ல நிலைகள் கொண்டு அஞ்சி வாழும் நிலையிலே வருகின்றது. அவன் எப்படி நடுங்கினானோ அந்த உணர்வு நாம் நுகரப்படும் போது அதே நிலை நம்ம உடலுக்கு அந்த அணுக்கு உணவுக்காக உருப்பாடச் செய்து விடுகின்றது. ஆனால் இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுவது அடுத்த கணமே உங்கள் நினைவு அனைத்தும் ஈஸ்வரா என்று துருவ நட்சத்திரத்தின் செலுத்தி அந்த பேரருள் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஒரு நிமிடம் எண்ணி நினைவினை அங்கே செலுத்தி அதே ஈஸ்வரா என் உடல் முழுதும் பட வேண்டும், என் உடல் உள்ள ஜீவான்மா பெற வேண்டும் என்ற உணர்வினை உந்தி முதலிலே தள்ளிவிடுங்கள். அதனால் அமெரிக்காவில் இருப்பவன் உணர்த்துகின்றது, உங்கள் உடலுக்குள் கண்ணின் நினைவை ஊற்றினால் உடனே அந்த உணர்வுகள் பாய்கின்றது.
ஆனால் வலுவான நிலைகள் வந்த பின் உங்க ரத்த நாளங்களில் வருவதற்கும் கிட்னி இது சுத்தகரிக்கும் நிலை வருகின்றது. அதில் உள்ள அணுக்களும் இந்த வலுவானக்கும் இந்த விஷத்தை உடனே முறித்து மற்றது போகாதபடி சிறுநீர் வழிக்கு கழித்து விடுகின்றது. பார்க்கலாம், வேதனை என்ற உணர்வு நுகர்ந்த பின் அது சிறுநீர் வரும்போது அந்த கடுகடுப்பும் வரும். ஏனால் இது வலித்துவிடும். இதை போன்ற உறுப்புகளில் அது விளைந்து விடாதபடி சேர்க்க வேண்டும். அதான் கண்ணன் கருவிலே இருக்கும் குழந்தைக்கு உபதேசித்தார். நமது கண்கள் நமக்குள் உருவாகி கொண்டிருக்கும் மனிதனை உருவாக்கும் அறிந்து கொண்டும் உணர்வுக்குள் நாம் அந்த உணர்வை மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும் என்ற உணர்வை ஊற்றினால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அது வலுவாகி தீமை என்ற நிலை உருவாகாதபடி தடுத்து நிறுத்தும். இதனை மனிதன் நாம் செய்தோம் என்றால் நமக்குள் கொடிய தீமைகளிலிருந்து நாம் விடுபட முடியும் என்பதனை ஒவ்வொருவரும் சிந்தித்தல் வேண்டும். இவ்வாழ்க்கையின் செயலுக்கு வர வேண்டும். ஆகவே நமது தபோவனத்திலிருந்து வெளிப்படும் நூல்களை உங்கள் பூஜ்ய அறைகளில் தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். இங்கு வெளியிடும் நூல்களை அடிக்கடி எடுத்து படிங்கள். ஒரு அரை மணி நேரமாகும். நமது குடும்பத்தில் அனைவரும் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். வாய் சொல்லாக வெளிப்படுத்தும் உணர்வு உங்கள் வீடுகளிலும் பரவுகின்றது, தீப்போர் செடிகளிலும் படுகின்றது. உற்று நோக்கினால் அந்த தீமைகள் அகற்றும் அணுக்கள் அவருக்குள் விளைகின்றது. ஆக பாசமற்ற நிலைகள் நம் குடும்பத்தில் ஏற்பட்டாலும் தன்னுடன் நஞ்சினை மாற்றி உணர்வினை ஒன்றி வாழச் செய்யும் இந்த உணர்வுகள் விளைந்து விடுகின்றது. இவ்வாறு நமது வாழ்க்கையை தியானமாக்குவது. நாம் உணவாக உட்கொள்ளும் போதும் இதை நாம் மகிழ்ச்சியின் அருசக்தி பெற வேண்டும். நாம் உணவாக உட்கொள்ளும் உணர்வுகள் அது நலம் பெறும் நற்சக்தியாக எனக்குள் மாற வேண்டும். சமையல் செய்யும் பெண்களும் ஈஸ்வரா என்று உயிரை வேண்டி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும். நாம் சமைக்கும் உணவுகள் உட்கொள்வோர் உடல்களின் நலம் பெறும் சக்தியாக மாற வேண்டும் என்று இதை செயல்படுத்துகிறோம். வாழ்க்கையை தியானம் ஆகின்றது. தீமைகளை நீக்கி இப்படி உட்கார்ந்து தியானம் பண்ற இது உங்களுக்குள் இப்ப சக்தி கூட்டும். உங்க குடும்பத்தில் எந்த நேரம் வெளியில போகும்போதும் என் செயல் நலமா இருக்க வேண்டும், என் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், அந்த மகிழ்ச்சி சக்தி பெற வேண்டும்னா சதா உங்களுக்குள் இது சிவமாக்கி கொண்டிருக்கும். ஆக பேரருள் பெரும் தன்மையை நீங்கள் பெறுகின்றீர்கள். இப்ப ஒருத்தன் திட்டானுங்க, நேற்று திட்டினான் திட்டினான் திட்டினான்னு சொல்றோம். வீட்டுல நல்ல லாபமா வந்து நஷ்டமாயி போச்சு, நஷ்டமாயி போச்சு, குற்றம் கொடுக்க மாட்டான்னு சதா இதவே எண்ணுகின்றோம், இதவே தியானிக்கின்றோம். இந்த உணர்வு நம் உடலில் பரப்படும் போது நமக்கு நோயாகவே மாறிக்கொண்டுள்ளது.
பார்க்கின்றோம். உங்க வீட்டுல கஷ்டமா இருக்குன்னு விட்டுருங்க, நான் வேற ஏதாவது சொன்னோம்னா நீ உங்களுக்கு என்ன தெரியுங்க, நாம் படுற அவசியம் இப்படி செய்தான் அப்படி செய்தான் கொடுத்த கடன் வாங்க மாட்டேன், என்னங்க செய்யறது அப்படின்னு நீங்க அதைத்தான் இறுக்கி போய் சொல்றீங்க. என்னதான் நீங்க சொல்றான்னு கேட்க மாட்டாங்க. அவங்க மனசார அது பெற வேண்டும் என்று உணர்வானால் இந்த தீமையின் உணர்வை போகாமல் தடுக்க வேண்டும். ஆக இந்த தீமையின் உணர்வு நம் முன்னாடி ஆன்மாவாக இருக்கின்றது. ஆக இரணியனை மடி மீது வைத்து வாசப்படி மீது அமர்ந்து நர நாராயணன் ஆறாவது அறிவு. இதை எண்ணி அந்த அருளை பெற வேண்டும் என்றால் இந்த தீமை என்ற உணர்வு உள்புகாதபடி தடுத்து நிறுத்த முடியும் என்று காரியங்களை தெளிவாக கூறுகின்றது. ஆனால் அதில் தீமை என்ற நிலை வந்து அதனால்தான் பிரகலாதன் கதை காட்டுகின்றது. ஆக எல்லாவற்றிலும் விஷம் கலந்துள்ளது, விஷத்தின் இயக்கமே அனைத்தும். ஆகவே நாம் வேதனை என்ற உணர்வு நமக்குள் எடுத்தால் அந்த விஷத்தின் தன்மை நமக்குள் அது ஊடுருவி வருகின்றது. நமக்குள் கருவாக, அதாவது கருவாக உருவாகின்றது. பிறக்கலாத இப்ப நாம் மனிதனாக பிறப்பதற்கு மாறாக நமக்குள் உணர்வின் எண்ணங்கள் நமக்குள் வளர்கின்றது. ஆகவே நாம் உடலில் எடுக்கும் உணர்வு எதுவோ அதுவே நமக்குள் அது உருவாக்குறது என்று தீமையை நீக்கின் உணர்வை எடுத்தால் அந்த வலுவின் தன்மை கொண்டு தீமைகள் விளைவிக்கும் உணர்வை வெளிப்படுத்தி நீக்கி விடுகின்றது என்பதுதான் ஆக பிரகலாதன் கதை காட்டுகின்றனர். நாம் பிறக்காமல் பிறந்தவன். ஏனென்றால் நமக்கு எந்த விஷத்தன்மையானாலும் நாம் நுகர்ந்தால் நம் உடலுக்குள் போய் அது உருவாகின்றது. ஆகவே இந்த விஷத்தின் தன்மை நல்ல அணுக்களில் அதுக்குள் சேர்த்து நல்ல அணுக்களை மடிய செய்கின்றது. ஆகவேதான் அது அணுவாக முதல் உருவாக்கவில்லை. ஆனால் அந்த விஷம் என்ற உணர்வு ஆனத்தின் அதுக்குள் இந்த விஷத்தின் தன்மை மாற்றி தனது நிலையை எடுத்துக் கொள்கின்றது. சூரியனோ பல நட்சத்திரங்கள் என்று வரும் விஷத்தின் தன்மை கவர்கின்றது. ஆனாலும் தன் அருகிலே வரப்படும் போது தனக்குள் விளைந்த விஷத்தின் தன்மை தாக்குகின்றது. மின் கதிர்களாக உலகம் முழுவதுக்கும் பரவுகின்றது. ஆனாலும் இதில் அந்த விஷம் பிரிந்து சென்ற பின் இந்த காந்தம் அந்த விஷத்தை பிரித்து வைத்துக் கொண்டது. முதல்ல வெப்பம் ராமன் என்றும் அதனுடன் சேர்ந்த காந்தம் லட்சுமி என்றும், இது விஷம் பிரிந்து சென்ற பின் தன்னுடன் இணைத்துக் கொள்கிறது லட்சுமணா காந்தம் லட்சுமி தனக்குள் எடுத்து கவர்ந்து வைத்துக் கொள்கின்றது. நான் எக்குணத்தின் தன்மையை நாம் இரண்டாவது நுகர்கின்றோமோ அந்த விஷம் அந்த உணர்வை மனமாக காட்டுகின்றது. அந்த சத்து உடலானும் அந்த உணர்வின் தன்மையாக நம்மை எப்படி இயக்குகின்றது என்ற நிலையும் கேட்கின்றன. அதனால்தான் நாம் நுகர்ந்தால் விஷ்ணு நம்மளுக்கு வரம் கொடுத்து விடுகின்றான். யாருக்கு? இரண்யனுக்கு.
ஆனால் எதிலையும் எனக்கு இறப்பில்லை என்று வரம் கேட்டான் என்று இப்படி ஒரு கதையை எழுதுகின்றனர். ஆக அவன் இந்த விஷம் எதிலுமே மடிவதில்லை, விஷத்தின் தன்மையை கொண்டுதான் இயக்குகின்றது. ஏனென்றால் அவன் வேதனைப்படும் உணர்வை வெளிப்படுத்தும் போது அந்த உணர்ச்சியை நமக்குள் உருவாக்கி அந்த உணர்ச்சியால் அறிகின்றோம். ஆனால் நமக்குள் நல்ல குணத்தை அதை அடக்கி எழுதுகின்றது. நான் பிரகலாதன் கதையை கேட்டு நான் எதிலும் இறப்பில்லை என்று வரம் கேட்டுள்ளேன். அதற்கு ஒரு சின்ன குட்டி கதையை போட்டு, அதனால்தான் இந்த எல்லா காட்டிலும் சரி, நீரிலும் சரி, மழையிலும் சரி, வெயிலிலும் சரி, எல்லாவற்றிலும் எனக்கு இறப்பில்லை என்று வர வாங்கியிருக்கிறார். எல்லாவற்றிலும் விஷத்தின் இயக்கமே அது இயக்கம். ஒரு செடியில் வரக்கூடிய சத்தையும் இன்னொரு செடியில் இருக்கக்கூடிய விஷ சத்தையும் ஒன்றோடு ஒன்று ஆனத்தின் வெறும் காற்றாக மாறுகின்றது, வெறும் புயலாகவும் மாறுகின்றது, சூழல் காற்றாகவும் வருகின்றது. அது இறக்கவில்லை. ஆக பல நீர் துளிகள் ஆனாலும் விஷத்தின் தாக்குதலால் தான் மழை நீராக பெய்கின்றது. அந்த நிலை இல்லை என்றால் நீர் வராது. ஒரு செடிக்குள் இந்த விஷத்தின் தாக்குதல் என்றால் உணர்ச்சியின் தன்மை வராது. அந்த நீர் என்றாலும் இந்த நீரின் தன்மை உப்பு நீரோ நல்ல நீரா என்று இந்த உணர்ச்சியின் தன்மை ஊட்டுவதும் இதுதான். ஆகவே இதை போன்று நான் எதிலும் எனக்கு இறப்பில்லை என்று வரும்போது இதனைத்தான் நாம் இதை வென்றவன் துருவ நட்சத்திரம் இருக்கின்றான். அகஸ்தியன் துருவனாக்கி துருவ நட்சத்திரமாக இருப்பவன். ஆகவே நாம் அதை ஒளியாக மாற்றிக் கொண்டவன். இதைத்தான் நாமும் இப்போ வேதனை என்ற உணர்வை நாம் கலந்து அறிந்து விட்டால் நமது உயிரான ஈஸ்வரிடம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்ற உணர்வை வென்றால் நாம் மூக்கு வழிதான் உள்ளுக்கு போக வேண்டும். முதலில் துன்பப்படுகிறான் என்று உணர்கின்றோம், அடுத்து உள்ளுக்கு போகாது தடைப்படுத்த வேண்டும். ஆக அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஏங்கி எதை மறித்தால் அப்போ நமக்குள் இழுத்து உள்ளே போகும் நிலைகள். இந்த உணர்வு அனைத்தும் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் என்றால் உள்ளே எல்லா அணுக்களுக்கும் இந்த வீரிய சக்தி உண்டாகின்றது. அப்ப இந்த உடலுக்குள் என்ன செய்து இது விலகி விடுகின்றது. இப்ப நீங்கள் நல்ல மனதாக இருப்பினும் உங்கள் உடலில் வேதனை என்ற அணுக்கள் உருவாக்கிவிட்டால் நீங்கள் நல்லதை எண்ணி பாருங்க பார்க்கலாம், உங்கள் அருகிலே விடாது. இதை போல இதை வென்றவன் அருள் மகரிஷி இதை நுகர்ந்தான். உங்க உடலுக்குள் அந்த வீரியம் பெறும்போது இது ஆன்மாவில் ஈரி பலர்ந்துதான் மடி மீது இறைநீர் வைத்து வாசப்படி மீது அமர்ந்து நர நாராயணன் இறைநீனை பிளந்தான். இப்படி தீமைகளை நமக்குள் அண்டாது பாதுகாக்கும் முறையை காவியங்கள் தெளிவாக கூறுகின்றது. நாம் இந்த காவிய தொகுப்பை படித்தவர்கள் அவரவர்கள் உணர்வுக்கொப்பதான் காவியங்களை படித்துவிட்டு உண்மையை அவர்களும் உணரவில்லை, நம்மளையும் உணர விடவில்லை. நமது செயலாக்கங்களின் ஆசை தோன்றி யாகங்களையும் மற்ற நிலைகளை செய்தால் ஆண்டவன் இறை மனம் இறங்கி செய்கிறான் என்றும் இப்படி காவிய கதைகளை மாற்றிவிட்டார். உடனே இச்சைக்கு ஆசை ஊற்றினர், அதன் வழியே நாம் வாழ்கின்றோம். இதனின்று நாம் விடுபட இப்போது நாம் தியானிப்போம். உங்கள் இன்னைக்கு உபதேசம் உங்கள் அந்த துருவ நட்சத்திரத்தை அழைத்து செல்வதற்கு உபதேசித்து கொடுத்தது. ஏன்னா தியானம் வாழ்ற 6:30 ஆகி போச்சு, தியானம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்ன வேண்டாம். உங்க நினைவை அகசியுடன் கொண்டு அவன் பெற்ற நிலையோடு இணைத்து துருவ நட்சத்திரம் கொண்டு போகும்போது இப்போது நாம் தியானிப்போம். ஓம் ஈஸ்வரா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயன்னு கேட்டுணர்ந்த உணர்வுகள் அனைத்தும் உங்களுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் விநாயகர் அந்த அகசியம் பெற்ற நிலையும் நீங்க கேட்க கேட்க செவிகள் பற்றி அது இயக்கம் வந்து இதை நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை உங்க உடலில் படரப்படும் போது இவை அனைத்தும் உங்கள் உயிர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று வருகின்றது. இதைத்தான் இங்கு வெளிவிடும் நூல்களை உங்கள் வீட்டில் படித்தால் இதை மீண்டும் நாம் செவி ஊன்றிட்டு நினைப்படித்து அது பக்குவப்படுத்துவது போன்றாகும். பூஜை அறையில் வைத்துக் கொள்ளும். ஒரு அரை மணி நேரம் படிங்க. நம்ம குழந்தைகள் கேட்கும்படி செய்யுங்க. வீட்டில் உள்ள பெரியவர்களும் நாம் கேட்கும்படி செய்யுங்க. அவர்களுக்கும் அந்த அருள் கிடைக்கும். நம்ம வீட்டுக்குள் இருள் சூழா நிலையும் வரும். ஆகவே வாழ்க்கையை நீங்கள் தியானமாக்க வேண்டும். நாம் தவறு செய்யவில்லை, தவறு செய்யாமலே நுகர்ந்தறிந்து கஷ்டப்படுகிறான் என்றாலும், ஆனால் ஊடாட நாம் செய்தால் அவனுடைய வேதனை நமக்கு வந்து வருகின்றது. ஆக நாம் நல்ல எண்ணங்களை பேசாத அவன் கஷ்டப்படுகிறான் அவன் கஷ்டப்படுகிறான் இதைத்தான் நாம் எண்ணுகின்றமே தவிர அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று நமக்கு எண்ணம் வருவதில்லை. இதை போன்று கொடுமையிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும் என்பதற்கு இதை இந்த காலை துருவ தியானத்தில் உங்களை நேரா துருவ நட்சத்திரத்துடன் அழைத்து சென்றது. அந்த உணர்வு அனைத்தும் இப்போது நீங்கள் நுகர்ந்தது அனைத்தும் ஓம் நமச்சிவாய் என்று இரத்த நாணங்களில் கலக்கின்றது. இது மீண்டும் மீண்டும் நினைப்படுத்தினார். அந்த துருவ நட்சத்திரத்தில் வரும் அந்த உணர்வினை உங்க அணு உணவாக உட்கொள்ளும் சக்தி வருகின்றது. துருவ நட்சத்திரம் மற்ற நட்சத்திரங்களிலிருந்து வரக்கூடியதை அந்த கதிர் இயக்கங்களின் ஒளியாக மாற்றிக் கொள்ளுகின்றது. ஆக அந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய ஒன்றோடொன்று உராயப்படும் போது மின்னலாக மாறி மற்றொன்றை தரித்து விடுகின்றது.
ஆனாலும் இது துருவ நட்சத்திரமோ ஒளி அலைகளாக மாற்றுகின்றது. அதனை நாம் நுகர்ந்து உணவுக்குள் நம் உடலுக்குள் செலுத்தி விட்டால் இப்போது மின்னலையும் உணவாக உட்கொண்டு ஒளியின் நிலைகள் உருவாக்கும் உடலாக நம்மை மாற்றிவிடும். நாம் எதை எண்ணுகின்றோமோ அதை செயலாக உருவாக்குகின்றது, அறிவை செயலாக்குகின்றது, நமக்கு அறிவை உடலாக்குகின்றது, அந்த உணர்வில் நம்மை வாழ வைக்கின்றது. தெரிந்து கொள்ளுங்கள், மனிதன் ஒருவன் தான் உருவாக்க முடியும். மற்ற உயிரினங்கள் தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வை சுவாசித்து அந்த வலுவான உணர்வு வரும்போது இந்த உடலில் எளிமையான அணுக்கள் மடிந்து அந்த வலுவான உணர்வு விளைந்து இந்த உடலை விட்டு சென்ற பின் அதை போல கொடூர மிருகங்களாகவும் மாற்றி விடுகின்றது. இயற்கையை பல கோடி சரீரங்களிலிருந்து விடுபட்ட பின் இதை அறிந்து உணர்ந்து வென்றவன் அகஸ்தியன் துருவனாகி கணவனும் மனைவியும் இருமனதும் ஒன்றென இணைந்து இரு உணர்வு ஒன்றென இணைந்து பேரருள் என்ற நிலையை தனக்குள் உருவாக்கி எல்லாவற்றையும் இயக்குவதால் பேரருள் என்பது. பேரொளி என்ற உணர்வை தனக்குள் உருவாக்கி தன் உடலில் உள்ள அணுக்கள் அனைத்தையும் ஒளியின் நிலையாக உருவாக்கினான். காரணம், இந்த துருவ நட்சத்திரம் வரும் உணர்வினை இதை எடுத்துக்கொண்ட பின் துருவ நட்சத்திரமோ 27 நட்சத்திரங்கள் வரும் ஒளி கதிர்களை ஒளியாக மாற்றிக் கொள்கின்றது. ஆக அதிலிருந்து வரக்கூடிய நாமும் எடுத்தால் மின்னல்கள் பல வகையில் பரவினாலும் அதன் உணர்வு நமக்குள் சிறுக சிறுக சேர்த்து இந்த வாழ்க்கையில் இன்னொரு உடல் பெறாத நிலையும் உணர்வின் ஒளியாக மாற்றிடும் நிலை பெறுகின்றது. ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் இதே போல பழக்கத்திற்கு வந்துவிடுங்க. நீங்கள் எதை ஏங்குகின்றவரோ அதை உருவாக்கும் பொறுப்பும் உயிருடைய நிலைகள். ஆகவே உருவாகி உடலாக்கத்தும் மீண்டும் தன்னுடைய நிலையை ஊட்டுவதும் உயிராகின்றது. வேதனை என்ற உணர்வு அநியாயத்தை எம்மா வலிக்கிறது என்று நினைப்படுத்துகின்றது. அதே உணர்வை நாம் சுவாசிக்கும் போது வேதனை இந்த அணுக்களுடைய பெருக்கம் வருகின்றது. நாம் தவறு செய்யவில்லை. ஆக அந்த உணர்வுகள் நாம் இரக்கம் ஈகையுடன் பார்த்துணர்ந்த இந்த உணர்வு இவ்வழியில் வளரும் நிலையிலிருந்து நாம் நீங்கள் வேண்டும். உண்மையின் இயக்கத்தை உணர்ந்தவன் அகஸ்தியன். கணவன் மனைவியும் இருவரும் ஒன்றென இணைந்தால்தான் உணவின் அணுக்களை உருவாக்க முடியும் என்று உணர்ந்தனர். ஆகவே கணவன் மனைவி இதை பெற்றனர். வானுலகை நோக்கினர். அதிலிருந்து வரும் நஞ்சினை தன் மின் அணுக்களாக மாற்றினர். இன்றும் எதை எல்லையாக வைத்தானோ அது எல்லையின் நிலையில் நிலை கொண்டுள்ளான். பூமிக்கு வரும் பலவிதமான சக்திகளையும் ஒளியாக மாற்றி நிலை கொண்டு வாழுகின்றான். இந்த சூரியனை மடிந்தாலும் இந்த பிரபஞ்சம் இழந்தாலும் அவன் நிலை கொண்டு ஆண்டத்தில் வரும் நஞ்சினையும் இவன் ஒளியாக மாற்றும் நிலை கொண்டு என்னும் 16 என்ற நிலையில் ஆக வளர்ந்து கொண்டே இருப்பான். அதன் வழிகள் வளர்ந்ததுதான் அவர்கள் வழியில் சென்றவர்கள்தான் ஆறாவது அறிவு ஏழாவது நிலை சப்தரிசி மாட்டார். ஆக இந்த உணர்வினை நாம் அங்கே சென்றால் இந்த உடலை தொற்றியுள்ள விஷயத்தை அங்கே கரைத்துவிடும். ஆக உணர்வின் ஒளியாக உணவாக அந்த துருவ நட்சத்திரத்தை நாம் உணவாக உட்கொண்டு அவனுடன் என்றும் நிலையான சரீரமாகும் நெறிந்து பெறுவார்கள் என்றும் நாம் ஏகாதசி என்று. ஏகாதசி விரதம் என்றால் நாம் ஒவ்வொரு நாளும் இன்று நாள் நாம் ஒரு குறித்த ஒரு வாரம் வரும்போது இன்று 10வது நிலை அடைந்த அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் நாம் பெற வேண்டும் என்று அதை உணவாக உட்கொண்டு நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்களுக்கு சேர்த்தல் வேண்டும். ஆகவே இதுதான் ஏகாதசி விரதம் என்று. பகமை கொண்ட மனிதர்களை நாம் பார்த்தாலும் ஆக அவர்களுக்கு அந்த அருஞானம் பெற வேண்டும் என்ற உணர்வினை தள்ளி வைத்தார். ஆக அந்த ஏகாதசி விரதம் என்பது தீமை என்ற உணர்வு நம்மை இயக்காது. நமது உணர்வின் வலுகொண்டு அவருக்கு அவருடைய உணர்வு நமக்கு புகாது தடுக்கணும். ஆக ஏகாதசி என்றால் எல்லாவற்றையும் 10வது நிலை அடைய செய்யக்கூடிய நிலை. நாம் மனிதனின் வாழ்க்கை தீமையும் நன்மையும் கேட்டறிகின்றோம். அவன் இயக்கம் நமக்குள் வந்துவிடக் கூடாது என்பதற்குத்தான் ஏகாதசி. நாம் பார்த்தோர் அன்னுடைய உடல்களிலும் நாம் அந்த தீமை என்ற உணர்வு புகாது நலம் பெற வேண்டும் என்று இந்த 10வது நிலை எவர் பெறுகின்றனரோ அவரே பிறவியில்லா நிலை அடையும். 10வது நிலை என்றார். நாம் விரத காலங்களில் பேரை இணைத்தே சொல்லுகின்றன. நான் ஏகாதசி விரதம் இருக்கேன், ஏகாதசி விரதம் ஏன்னு கேட்டால் நான் விரதம் வந்து பாவத்தெல்லாம் போக போறோம். ஆண்டவனுக்காண்டி அறுசுவை படைகளை வைத்து அன்னைக்கு சாப்பிட்டு போட்டு 12 மணி 1 மணிக்கெல்லாம் அது அவன் பேரை சொல்லி நாம் சாப்பிட்டா இதுக்கு வேறு ஏகாதசி விரதம். ஆக நாம் எப்படி இங்கே சுவையா சமைக்கின்றோமோ அருள் ஞானத்தின் உணர்வு நமக்குள் செலுத்தி நம் உடலில் உள்ள அணுக்களுக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் உணர்வுகளை ஊட்டி ஆக பகமை என்ற உணர்வு நமக்குள் நினைவில் வராது தடுக்கும் நாள்தான் இவை.